கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே என் அன்பின் வாழ்த்துதலை சொல்லிக் கொள்கிறேன். இந்த மாதம் சிலுவையின் மேன்மையை குறித்து தியானிக்க தியானிக்க தேவனாகிய கர்த்தர் மீது அதிகம் பிரியமுள்ளவர்களாய் மாறிவிடுகிறோம். அன்பானவர்களே, இந்த நாளில் நம்முடைய தியானத்துக்குரிய வேத பகுதி பரிசுத்த பவுல் கலாத்தியருக்கு எழுதின நிருபம் ஆறாம் அதிகாரம் பதினாலாம் வசனம். நானோ நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் சிலுவையை குறித்தே அல்லாமல் வேறொன்றையும் குறித்து மேன்மை பாராட்டாதிருப்பேனாக என்று வாசிக்கிறோம். ஆதி நாட்களிலே மரண தண்டனையை குறித்து நாட்டிற்கு நாடு வித்தியாசமாய் இருந்த காலங்களிலே, சாது சுந்தர சிங்கின் நாட்களிலே ஒரு மனிதனுக்கு மரண தண்டனை விட வேண்டுமானால் அவனை ஒரு இருண்ட குழியிலே போட்டுவிட்டு ஏராளமான விஷ பூச்சிகள், அட்டை பூச்சிகளை உள்ளே போட்டு விடுவார்களாம். அந்த அட்டை பூச்சி அவனுடைய ரத்தத்தை உறிஞ்சி எடுத்துவிடும். அந்த மனிதன் அந்த குழியிலேயே நரக வேதனையுடன் மரணத்தை சந்திப்பான். இதைவிட மிகவும் கொடுமையான வேதனையையும் சீக்கிரமாய் உயிரை எடுக்கும் ஒரு தண்டனை சிலுவை மரணம்தான். இந்த சிலுவை சாபத்தின் சின்னமாக கருதப்பட்டது. ஆனால் இயேசு கிறிஸ்து இந்த சிலுவையில் அறையப்பட்டபடியால் இந்த சிலுவை சாபத்தின் சின்னம் அல்ல, அவமானத்தின் சின்னம் அல்ல, அது ஒரு அலங்கார சின்னமாய் மேன்மையின் சின்னமாக மாற்றப்பட்டது. இயேசு கிறிஸ்து ஏன் சிலுவையை ஏற்றுக்கொண்டார் என்று எண்ணும்போது அவமானத்தை அலங்காரமாய் மாற்றவே அவர் சிலுவையை சகித்தார். நம்முடைய அவமானத்தை அலங்காரமாய் மாற்றுவதற்கு இயேசுவின் இரத்தம் இன்னும் போதுமானதாய் இருக்கிறது. இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் பாவ அடிமைத்தனத்தை மாற்றவும் பிசாசின் கட்டுகளை உடைக்கவும் இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் போதுமானதாய் இருக்கிறது. அன்பானவர்களே, எபிரேயர் பதிமூன்றாம் அதிகாரம் பனிரெண்டிலே எழுதியிருக்கிறபடி இயேசு கிறிஸ்துவின் சொந்த இரத்தத்தால் நாம் பரிசுத்தமாக்கப்பட்டிருக்கிறோம். கிறிஸ்துவின் இரத்தம் அந்த சிலுவையின் மீது சிந்தப்பட்டபடியால் அது முதல் சிலுவை புனித சின்னமாய் மாறினது. இன்று நாம் சிலுவையை குறித்து மேன்மை பாராட்டுகிறோம் என்றால் அதற்கு ஒரே காரணம், பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டியானவர் நமக்காக பலியானார். அதனால் தான் சிலுவை மேன்மை அடைந்தது. யாத்ராகமத்தின் புஸ்தகத்திலே பஸ்காவுக்காக அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியின் ரத்தம் நிலைக்காலில் பூசப்பட்டது. இந்த இரத்தத்தின் பாதுகாப்புக்குள் வரும் எல்லாருடைய ஜீவனும் பாதுகாக்கப்பட்டது என்று பார்க்கிறோம். எண்ணாகமம் இருபத்தொன்னு எட்டு ஒன்பதை பார்க்கும்போது, கொள்ளிவாய் சர்ப்பம் கடித்த போது உயர்த்தப்பட்ட வெண்கல சர்ப்பத்தை நோக்கி பார்த்தவர்கள் பிழைத்தது போல உயர்த்தப்பட்ட சிலுவையை நாம் நோக்கி பார்க்கும்போது எல்லா இக்கட்டுக்கும் நீங்களாக்கி நம்மை ரட்சிப்பார். தேவன் நமக்கு கொடுத்த இருக்கும் இந்த சிலுவை ஒரு ராஜ முத்திரை. இந்த சிலுவையினால் நாம் ஜெயம் எடுக்க வேண்டுமானால் அப்போஸ்தலர் பவுல் சொல்வது போல சிலுவை நம்மை ஒரு ஆழமான ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு நேராக அழைத்து செல்கிறது. கலாத்தியர் ஆறு பனிரெண்டை பார்க்கும்போது, சிலுவை நிமித்தம் துன்பப்படாதபடிக்கு உங்களை விருத்த சேதனம் பண்ணிக்கொள்ள கட்டாயம் பண்ணுகிறார்கள். பிதாவாகிய தேவனுடன் உடன்படிக்கை செய்ய விருத்த சேதனம் அவசியம். விருத்த சேதனம் என்பது நுனித்தோல் வெட்டப்படுதல் வேண்டும். ஆனால் சிலுவையின் உடன்படிக்கை அப்படிப்பட்டது அல்ல. கலாத்தியர் ரெண்டு இருபதிலே சொல்லப்பட்டது போல, கிறிஸ்துவுடனே கூட சிலுவையில் அறையப்பட்டேன், ஆயினும் பிழைத்திருக்கிறேன். இனி நான் அல்ல, கிறிஸ்துவே என்னில் பிழைத்திருக்கிறார். நம்முடைய மாம்ச இச்சைகள் சிலுவையில் அறையப்பட வேண்டும். சிலுவையை மேன்மை பாராட்டுவது என்பது உனக்கு செய்த நன்மையை எண்ணி துதிப்பது மட்டுமல்ல, உன் வாழ்க்கையின் ஜீவியம் மாற்றப்பட வேண்டும். பழைய புளித்த மாவின் அனுபவம் அல்ல, புளிப்பில்லாத மாவாய் உங்கள் ஜீவியம் மாற்றப்பட வேண்டும். செத்த ஈ பரிமள தைலத்தை நார பண்ணுவது போல உங்கள் உள்ளான மனிதனிடம் காணப்படும். இயேசு கிறிஸ்துவுடன் சிலுவையில் அறையப்பட்டேன் என்றால் நமது மாம்ச கிரியை அழிக்கப்பட்டிருக்க வேண்டும். நான் என்கிற சுயம் அழிக்கப்பட்டு நான் அல்ல கிறிஸ்துவே எல்லாம் என்கிற எண்ணம் நமக்குள் மேலோங்கும் போது சிலுவையின் மேன்மையை நான் அனுபவிக்க முடியும். எனக்கு அன்பானவர்களே, இந்த சிலுவையின் மேன்மையை நாம் ஒவ்வொரு நாளும் நமக்கு உரிமையாக்கி ஜெயம் பெற கர்த்தர் இந்த வார்த்தைகள் மூலம் உங்களோடு பேசியிருக்கிறார். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் முப்பத்தி ஐந்தாம் அதிகாரம் பத்தாம் வசனத்திலே, கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள் திரும்பி ஆனந்த களிப்புடன் பாடி சீயோனுக்கு வருவார்கள். நித்திய மகிழ்ச்சி அவர்கள் தலையின் மேல் இருக்கும். சந்தோஷ மகிழ்ச்சி அடைவார்கள். சஞ்சலமும் தவிப்பும் ஓடிப்போம் என்கிற கர்த்தருடைய வார்த்தையினால உங்களை தேற்றி ஆற்றி அவரோடு கூட கிருபையில வாழும்படி கர்த்தர் உதவி செய்வாராக. ஆமென். ஜெபம் செய்வோம். நேசிக்கிற நல்ல பிதாவே, இந்த நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளில் உம்முடைய கிருபையின் ஆசீர்வாதத்தை கொண்டு சிலுவையின் மேன்மை குறித்த காரியங்களை குறித்து தியானித்திருக்கிறோம். கர்த்தாவே, இந்த சிலுவை ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் மேன்மையின் ஆசீர்வாதத்துக்குள்ளாய் வழி நடத்துகிறதும், எங்கள் வாழ்க்கையில் ஏற்பட்ட சாபங்களை மாற்றி ஜெய கிறிஸ்து நீர் வெற்றி சிறந்ததினாலே நாங்களும் வெற்றி சிறக்க ஜெயம் பெற கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்யும்படியாக ஜெபிக்கிறோம். உடைய மேலான நாமம் மகிமைப்படுவதாக. உன்னதரின் கிருபை இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் சூழ்ந்து கொள்ளட்டும் ஆண்டவரே. என்னென்ன தேவையோடு என்னென்ன எதிர்பார்ப்போடு காத்திருக்கிறார்களோ அது எல்லாவற்றையும் சந்திக்கும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். குறைவுகளை நிறைவாக்குற கர்த்தர் இந்த பிள்ளையுடைய வாழ்க்கையில் காணப்படுகிற எல்லா குறைகளையும் மாற்றி நிறைவான கர்த்தராய் வெளிப்பட்டு நாமத்தை மகிமைப்படுத்துவீராக. சிலுவையை குறித்து பார்க்கும்போது கர்த்தாவே, நாங்கள் ஜெயமுள்ள வாழ்க்கைக்கு நேராய் வழி நடத்தப்படுகிறோம் என்ற நம்பிக்கையில் ஜெயம் பெற கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்வீராக. எல்லா மகிமையும் உமக்கு செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.